நீ என்ன சொல்றது? இனிமேல் அந்த வீட்டு பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டேன்.
யோ என்னையா, உங்க அம்மாவுக்கு முன்ன பின்னெல்லாம் நீ கிஃப்ட் வாங்கி கொடுத்து பழக்கமே இல்லையோ?
வீட்டுக்கு வந்ததுல இருந்து பாக்குறேன், உன் மருமகளையும் காணோம், உன் மகனையும் காணோம், எங்க போனவ?
என்னன்னே தெரியலடி. உங்க அண்ணன் வேலையை விட்டு வந்தான், வந்த உடனே கூட்டிட்டு வெளியில பேட்டா பாத்துக்க. போய் எப்படியும் 2 மணி நேரம் இருக்கும், இன்னும் ஆளையே காணோம்.
அண்ணன் வீட்டுக்கு வந்த உடனே சரி டயர்டா இருப்பானா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, கூட்டிட்டு உடனே போயிடணுமா? இவெல்லாம் ஒரு பொம்பளையாமா?
அதானே.
என்னம்மா அதானே, நீ எல்லாம் பெரிய மனுஷியாமா? அவ வெளியில போகும்போதே போகாதடி வீட்டுல இருன்னு சொல்ல வேண்டியதானே, வாயை மூடிக்கிட்டே இருப்பா.
போடி, இவள்கிட்ட எல்லாம் எங்க பேச முடியுதுன்ற. நம்ம ஏதாவது வாயை திறந்தாலே என் மாமியாரு பொல்லாதவா அப்படி இப்படின்னு நம்மள குறை தான் பேசுறாள்வ.
அப்படியா? உன் மருமவ எங்கனாலும் சுத்திக்கிட்டு வருவா, உன் மாட்டுக்கு நீ வாயை மூடிக்கிட்டு பேசாம இரு. என்ன
சத்தம் விட்டு பேசாதடி, திடீர்னு வந்து நிப்பா. எங்க போயிட போறா? எங்கனாலும் சுத்தி சுத்தி இங்க தானே வர போறா.
இப்படி மருமகளுக்கு பயந்து நடக்கிற மாமியார நான் இங்கதான்ப்பா பாக்குறேன். எங்க மாமியார் கையிலலாம் இவ கிடைச்சிருந்தா வச்சுக்கோ, நல்ல ஜூஸ் மாதிரி புழிஞ்சு எடுத்துரும்.
லூசு, கொஞ்சம் மெதுவா பேசுடி, அவ வர்ற மாதிரி சத்தம் கேக்குது. அவ காதல மட்டும் கேட்டுச்சே அவ்வளவுதான் பாத்துக்க, எனக்கு சண்டை தான் வரப்போகுது.
ஆமாமா, உன் மருமக வந்த உடனே அவ கால்லே விழுந்துரு. என்ன?
அட பைத்தியம் பிடிச்சவள, அந்த லூசுக்கு எவனாவது பயப்படுவானா? ஏன் மொவன் ஏதாவது தப்பா நினைச்சிருவானோன்னு பயந்துட்டு இருக்கேன். பிறகு எனக்கு வர வேண்டிய ரூபாயெல்லாம் கட்டாச்சுன்னா ஏன் நிலைமை என்ன ஆகுறது, அதை கொஞ்சம் யோசிடி.
அதான பார்த்தேன்.
எத்தே கொஞ்சம் கண்ணை மூடுங்களா.
என்ன நீ கண்ணை மூட சொல்றிய? அப்படி என்ன எங்க அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வச்சிருக்கிய?
ஆமா தங்கச்சி, நம்ம அம்மாவுக்காக உங்க அண்ணி கடற்கடையா ஏறி இறங்கி. வாய மூடுங்க, அப்ப எல்லாத்தையும் நீங்களே சொல்லிருங்க. அப்புறம் என்னங்க சர்ப்ரைஸ் இருக்கு?
ஏப்பா என்ன சர்ப்ரைஸ்னு முதல்ல சொல்லுங்கப்பா, நம்மளுக்கு நெஞ்ச வெடிச்சிரும் போல இருக்க.
ஐயோ அத்தை, நீங்க வேற, இன்னங்க புடிங்க.
ஒருவேளை இது சேலையா இருக்குமோ?
பிச்சைக்காரி என்ன 500 ரூபா 1000 ரூபாய்க்கு செலவு வாங்கியிருப்பா. இதுக்கு பெரிய சர்ப்ரைஸா கிஃப்டா?
என்னத்த கிஃப்ட ஓபன் பண்ணி பாருங்க. முன்ன பின்ன யாரும் உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தது இல்லையோ?
சோ, நம்ம மருமக மானத்தை வாங்குறாளே.
என்னத்தே உங்களுக்கு பிரிக்க தெரியுமா? இல்லன்னா நான் பிரிச்சு தரவா?
இரு இரு, நானே பிரிச்சுக்கிறேம்மா. என்னடி பட்டு சேலையா?
ஆமாத, பட்டு புடவைதான். நீங்க ஷாக்காரத பார்த்து நானும் ஒருவேளை கடைக்காரன் பாம்பு தூக்கி வச்சுட்டானோன்னு சந்தேகப்பட்டுட்டேன் தே. யோ என்னையா, உங்க அம்மாவுக்கு முன்ன பின்னெல்லாம் நீ கிஃப்ட் வாங்கி கொடுத்து பழக்கமே இல்லையோ? இப்படி அலையுறாங்க. ஏய் சும்மா இருடி, நான்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன், வாய மூடு. இதே உங்களுக்கு இந்த சேலை பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குமா.
என்னதே சவுண்டு கொஞ்சம் கீழே போன மாதிரி இருக்கு, அப்போ கொஞ்சம் சுமாரா தான் பிடிச்சிருக்கோ?
இல்லடி, புடவெல்லாம் கொடுத்திருக்கிய, அத என்ன விசேஷமா இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்க பாத்துக்க.
சரியா போச்சு. அடுத்த வாரம் உங்களுக்கு கல்யாண நாள் இல்லாத, அதான் உங்களுக்கு பட்டு புடவை கிஃப்ட் பண்ணுனேன்.
ஓ அப்படியா, பரவாயில்லையே. என் மருமவ என் கல்யாண நாளுக்காக பட்டு புடவெல்லாம் வாங்கி தந்திருக்கா, ரொம்ப தேங்க்ஸ்மா.
அதெல்லாம் இருக்கட்டுமா. என்ன அண்ணி கையில ஏதோ ஒண்ணு மறைச்சு வச்ச மாதிரி இருக்கு, என்னது அது?
சூனியக்காரி இன்னும் இந்த கேள்வியை கேட்கலன்னு பார்த்தேன், கேட்டுட்டால. உங்க அம்மாவுக்கு புடவை எடுக்கும் போது அப்படியே அந்த சைட்ல போய் பார்த்தேன். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் உங்க அண்ணனே கேட்டேன் எடுத்து கொடுங்களான்னு. எடுத்து தந்தாவ வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏம்மா, உன் மருமகளை பத்தி தெரியாதா? கண்டிப்பா விலை அதிகமா உள்ள புடவை தான் அவ வச்சிருப்பா பாரு.
என்னடி சொல்ற? நானும் லூசு மாதிரி இந்த சேலையை வாங்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டுலாம் இருக்கேன்.
அண்ணி, நீங்க வாங்கியிருக்க சேலைய கொஞ்சம் காட்டுங்களேன் பாப்போம்.
என்னம்மா, நான் வாங்கியிருக்கிறது 1000 ரூபாய் புடவை, இத ஒருக்கா பாக்கணுமா?
இருக்கட்டும் டி, உன் சேலையை கொஞ்சம் காட்ட.
தெரியும் தெரியும், தாய்க்கும் மவளுக்கும் சந்தேகம் வந்துருச்சு. என்னமோ நான் தான் நல்ல சேலையை எடுத்திருக்கேன்னு சந்தேகப்படுறாள்வ. சே, இதுங்க நல்லது பண்ணாலும் சந்தேக புத்தி மட்டும் ஜென்மத்துக்கு போகாது போல. இந்தாங்க தே சேலை, உங்க அளவுக்குலாம் இருக்காது.
பாத்தியாமா, நான் சந்தேகப்பட்டது சரியாதான் போச்சு. உன் மருமக வச்சிருக்க சேலை பல பலன்னு சும்மா கண்ணையே வெட்டுத.
ஆமாடி, சரியான ஆளா இருக்காளே. அவ சேலை தான் சூப்பரா இருக்கு. என் சேலை அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் சுமாரா தாண்டி இருக்கு.
என்னம்மா சேலை பிடிச்சிருக்கா?
ஆ, சேலைன்னா இதுதான் சேலை. சூப்பரா எடுத்திருக்காள உன் பொண்டாட்டி.
அதானே பார்த்தேன், கிழவி இதுதான் கிழவி நல்லதுக்கே காலை இல்லைங்கிறது.
ஏமா, ஒண்ணு பண்ணுமா, இந்த சேலைய நீ உன் மருமகிட்ட கொடுத்துரு. நீ வச்சிருக்க சேலை டல்லா தான் இருக்கு. அவ வச்சிருக்க சேலை சும்மா பல பலன்னு எப்படி இருக்கு பாத்தியா?
ஆ சரிடி, நான் அவகிட்ட கேட்டு பாக்குறேன் என்ன.
ஏம்மா, விட்டு கொடுத்துறாதம்மா இந்த விஷயத்துல. அவ இருக்காளே உன் மருமவ, சரியான ஆளு பத்துக்க. விலை குறைஞ்ச சேலைன்னு சொன்னாதான் நீ வாங்க மாட்டியா. அதுக்காக இது விலை கம்மி தே, நீங்க வச்சிருக்க சேலை தான் விலை அதிகம்னு உன் மண்டைய கழுவுறா பாத்துக்க.
என்னடா ஆத்தாலும் மவளும் ஒருத்தருக்காத ஒருத்தர் கடிச்சிட்டு இருக்காள்வ.
அண்ணி,
நான் இங்கதான் இருக்கேன், சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லம்மா, நீ கையில வச்சிருக்க சேலை வேற விலை கம்மின்னு சொல்ற. வயசானவாமா, எனக்கு அந்த சேலையே போதுமா. நான் வச்சிருக்கிற பட்டு சேலைய நீ கட்டிக்கம்மா. நீ வயசு புள்ள, நீ கட்ட வேண்டிய வயசு. இத நீ கட்டுனானா உன் கலருக்கு நல்லா எடுத்து காட்டுமா.
ஐயோ என்னையா பாத்துக்கிட்டே இருக்க, ஏதாவது பேசு. ஏமா வயசான காலத்துல எனக்கு இந்த சேலை எல்லாம் சொல்லாதம்மா, நீ வச்சுக்கோமா. இப்படியேதான் சொல்லி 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 ஒரு நல்ல சேலையும் வாங்கிட்டே இல்ல. இது பட்டு சேலைமா, நீ வச்சுக்கோ.
பாத்தியாமா உன் மகன் ஒண்ணுக்கு ஆக மாட்டான் போல இருக்கு. அவன் பொண்டாட்டி நல்ல சேலைய நீ கட்டிட கூடாதான். எப்படியெல்லாம் பிட்டு போடுறான் பாரு. இவனையும் போய் நீனு பெத்த பாரு. இவனை சொல்லி குத்த இல்லாமா, எல்லாம் பக்கத்துல இருக்காளே அவ பண்ற வேலை
தானே. சரியான ஆளா இருக்கானே, இவனையும் போய் என் வயித்துல பெத்தன.
நீ அதானே அதானேன்னு சொல்லிக்கிட்டே இரு. உன் மருமக தான் நல்ல சேலைய வச்சுக்க போறா. நீ ஒரு லூசுன்னு உன்னைய ரெண்டு பேரும் நல்லா ஏமாத்தி உன் தலையில நல்ல மிளகா அரைக்கிறவ, நீனும் வாங்கிக்கிட்டு பேசாம இரு.
அப்போ என்னத்த சொல்ல வரீங்க? இவ்வளவு சொல்லியும் நீங்க கேட்க மாட்டேன்றீங்க. ஏன் சேலை தான் வேணும்ன்றீங்க. வேணுமா? வேணும்னா வச்சுக்கோங்க.
ரொம்ப thanks அண்ணி. எங்க அம்மாவுக்கு வேற இந்த கலர்ல சேலையே இல்ல.
கொடுத்துருங்க நீ.
<laughs> வச்சுக்கோங்க தே.
ஏம்மா, உன் மருமகளோட கள்ளத்தனத்தை கண்டுபிடிச்சு உனக்கு நல்ல சேலையை நான் வாங்கி தந்துட்டேனா?
ஆமாடி, என் மொவான மொவாதாண்டி. ஏட்டி, அந்த சேலையே 10,000 ரூபானா எப்படி இவ வாங்கியிருக்க சேலை 20,000 ரூபாய் இருக்காது? சும்மா நம்ம கிட்ட 1000 ரூபான்னு பிராடு விடுவா.
ஆமாமா, இரு இரு, விலைய பாப்போம்.
பாருங்கடி, ரெண்டு லூசுகளும் நல்ல ரேட்ட பாருங்க என்ன விலைன்னு.
அம்மா, என்னடி சேலை 1 லட்சமா?
அம்மா, நம்ம மோசம் போயிட்டோமா. 1000 ரூபான்னு போட்டிருக்குமா சேலை.
என்னடி சொல்ற? 1000 ரூபாயா? அட பாவி மட்ட, உன் பேச்ச கேட்டு நானும் என் கையில இருந்த 10,000 ரூபாய் பட்டு புடவைய கையை விட்டுட்டேனடி பாவி மட்ட. இனிமே நான் அவகிட்ட போய் கேட்டா அவ இனி காரி துப்ப மாட்டா.
ஏய் அம்மா, சாரிம்மா. ஏம்மா, உன் மருமக இவ்வளவு நல்லவளா இருப்பான்னு நானும் கொஞ்சம் கூட நினைக்கலம்மா. என்ன மன்னிச்சிருமா.
போடி, உன் மன்னிப்பை தூக்கி குப்பையில போடு. நல்லது பண்றேன் பண்றேன்னு எனக்கு பண்றதெல்லாம் நீ கெட்டதாண்டி பண்ணிட்டு இருக்க லூசு. இனிமேல அந்த வீட்டு பக்கம் தலை வச்சு படுத்துறாத. வருஷத்துல ஒரு தடவை வந்தா போதும்.
நீ என்ன சொல்றது? இனிமேல் அந்த வீட்டு பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டேன். என்னை வந்தா நீ செருப்பால அடி.
ஏடி நில்லுடி.
ஏமா சோகமா இருக்க? இந்த சேலை உனக்கு பிடிக்கலையா?
அது வந்துல உன் தங்கச்சி பேச்ச கேட்டு உன் பொண்டாட்டி மேல நான் சந்தேகப்பட்டுட்டேன்ல.
ஏமா, என் பொண்டாட்டி என்ன பண்ணா சந்தேகப்படுறதுக்கு?
அது வந்துல உன் பொண்டாட்டி கையில வச்சிருந்தால சேலை, அதுதான் விலை அதிகமா இருக்குமோன்னு நினைச்சு வாங்கினல. ஆனா இதுல 1000 ரூபாய் தான் போட்டிருக்கு. அந்த சேலையில 10,000 ரூபாய் போட்டிருக்குல்ல.
என்னம்மா நீ எல்லாம் ஒரு பெத்த தாயம்மா. நான் கூட என் பொண்டாட்டிட்ட சொன்னேன், அம்மா வயசானவங்க தானே, ஒரு 1000 ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுத்தா போதுன்னு. அவதான் பாவம் நாள் முழுக்க அவங்க விலை குறைஞ்ச சேலையை தானே கட்டிட்டு இருக்காங்க, கல்யாண நாளுக்கு ஒரு நல்ல பட்டு புடவை வாங்கி கட்டிட்டு போறாங்கன்னு அவதான் எத்தனை கடையில ஏறி இறங்கி உனக்காக பார்த்து எடுத்து கொடுத்தா, நீ அவளையே சந்தேகப்படுறியா?
அது வந்துல.
என்னங்க, நான் சொன்னது சரியா போச்சா? உங்க அம்மாவுக்கு என் மேல எப்பவுமே சந்தேகம் வரும். அதான் நான் வச்சிருந்த சேலைய வாங்குவாங்கன்னு உங்ககிட்ட சொன்னல, சொன்ன மாதிரி நடந்துருச்சா?
ஆமாடி, நீ ஏதோ எங்க அம்மா மேல கோவத்துல சொல்றியா நினைச்சேன். ஆனா நீ சொன்னது இப்போ கரெக்டா தானே இருக்கு.
விடுங்கங்க, போனது போகட்டும். இனிமேலாவது உங்க அம்மா என் மேல சந்தேகப்படாம இருந்தா சரிதான். அவங்க பொண்ணு மேல வச்சிருக்கிற நம்பிக்கையில பாதியாவது என்ன மேல வைக்க சொல்லுங்க.
மருமகளே, தெரியாம பண்ணிவிட்டேமா.
விடுங்க தே, நீங்க தெரிஞ்சு பண்ணினீங்களோ தெரியாம பண்ணினீங்களோ, பண்ணின தப்பா மறுபடியும் பண்ணாம இருந்தா சரிதான். இந்தாங்க தே, உங்களுக்கு வாங்கிட்டு வந்த பட்டுச்சேலைய நீங்களே வச்சுக்கோங்க. நான் ஒன்னும் அவ்வளவு ராட்சசி கிடையாது.